நண்பர்களே, இன்னைக்கு உங்களை சந்திக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த தளத்துக்கு நீங்க வந்ததுக்கு நன்றி. உங்களுக்காக ஆண்டவர் நிறைய விஷயங்களை வச்சிருக்கிறாருன்றத உங்ககிட்ட பகிர்ந்துக்க நான் விரும்புறேன். இன்னைக்கு உங்க கூட நான் பேச வேண்டிய விஷயத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை சொல்லிக்க விரும்புறேன். நீங்க john giftah அப்படின்ற என்னோட இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப் மூலமா என்னை ஃபாலோ பண்ணி என்னோட பதிவுகளை நீங்க பெறலாம். தினமும் என்னோட பாட்காஸ்ட் நீங்க கேட்கலாம். ஆண்டவரோட கிருபையில அதெல்லாம் நல்ல கிரியை செய்து வர்றதை நான் பாக்குறேன். நீங்களும் அதை தினமும் கேளுங்க. நிச்சயமா அது உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதமா இருக்கும்னு என்னால சொல்ல முடியும். john giftah அப்படின்ற என்னோட யூடியூப் சேனலை தினமும் பார்க்க மறக்காதீங்க. Fuel for the soul with John Giftah அப்படின்ற இங்கிலீஷ் பாட்காஸ்டையும் நீங்க தினமும் கேட்கலாம். W W W dot John Giftah dot com அப்படின்ற என்னோட வெப்சைட்லையும் இதெல்லாமே இருக்கும். நாம எப்படிப்பட்ட ஒரு காலத்துல இருக்கிறோம்னா, நம்ம பல்வேறுபட்ட முயற்சிகளை செஞ்சு பார்க்குறோம், முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எல்லாத்தையும் செய்கிறோம், மற்ற மக்களோட உதவிகளை பெறுவதற்கு முயற்சி செய்கிறோம். மற்ற எதுவும் வேலைக்கு ஆகலைன்னா மட்டும்தான் கடவுளை தேடுறோம். மற்ற எல்லா முயற்சிகளும் தோல்வி அடைஞ்சிட்டாதான் நாம் அதுக்காக ஜெபம் பண்ணவே செய்கிறோம். கடவுளை கடைசி தஞ்சமா வச்சிருக்கிறோம். இது எந்த விஷயத்தோடவும் தொடர்புடையதா இருக்கலாம். ஒருவேளை உடல் நலன் பத்தினதா இருக்கலாம். அப்படின்னா டாக்டர் கிட்ட போகாதீங்கன்னு நான் சொல்ல வரல. ஒருவேளை நீங்க உங்க வேலை செய்யற இடத்துல ஒரு பிரச்சனை, ஆனா ஒன்றும் நடக்காத மாதிரி நடிங்க அப்படின்னு நான் சொல்லலை. வாழ்க்கையில எல்லாம் தான் நடக்கும். உலகத்துல நமக்கு உபத்திரவங்கள், போராட்டங்கள், புயல்கள் எல்லாம் வரும், அதுல சந்தேகமே இல்லை. ஆனா வேதத்துல யோவான் ரெண்டாம் அதிகாரத்திலிருந்து ஒரு சத்தியத்தை உங்களுக்கு எடுத்துக்காட்ட விரும்புறேன். இது வல்லமையான ஒரு சத்தியம், நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பகுதி தான். பலமுறை இதை நம்ம கேட்டிருப்போம். இந்த யோவான் ரெண்டாம் அதிகாரம் கானா ஊர்ல நடந்த ஒரு கல்யாணத்தை பத்தி பேசுது. அதை நான் வாசிச்சுட்டு இருந்தப்ப ஒரு விஷயம் என் கவனத்தை ஈர்த்தது. நம்ம பின்பற்ற வேண்டிய சில விஷயங்களை எனக்கு அது நினைவுபடுத்தியது. முதல் வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன். மூன்றாம் நாளிலே கலிலேயாவில் உள்ள கானா ஊரிலே ஒரு கல்யாணம் நடந்தது. இயேசுவின் தாயும் அங்கே இருந்தாள். இயேசுவும் அவருடைய சீஷரும் அந்த கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். மூன்றாம் வசனம், திராட்சரசம் குறைவுபட்ட போது, அப்படி போயிட்டே இருக்கு. இந்த பகுதி போதும். நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இதுல இருக்கு. வசனம் ரெண்டு சொல்லுது, இயேசு அந்த கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார். வசனம் மூணு, திராட்சரசம் குறைவுபட்டது. இப்படி நாம இதை புரிஞ்சுக்கலாம். பிரச்சனை வர்றதுக்கு முன்னமே இயேசு அங்கு அழைக்கப்பட்டிருந்தார். திராட்சரசம் குறைவுபடுவதற்கு முன்னமே இயேசு அந்த கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார். இன்னைக்கு நிறைய பேரோட வாழ்க்கையில பிரச்சனை என்னன்னா, பிரச்சனை வந்த பிறகுதான் ஆண்டவரை அனுமதிக்கிறாங்க, அல்லது ஆண்டவர்கிட்ட போறாங்க, ஜெபிக்கிறாங்க, வேதம் வாசிக்கிறாங்க, ஆண்டவரோட காரியங்கள்ல தங்களை ஈடுபடுத்திக்கிறாங்க, ஆண்டவரோட ஆலோசனைக்கு செவி கொடுக்கறாங்க. எல்லாமே மற்ற எல்லா விஷயங்களும் தோல்வி அடைஞ்ச பிறகுதான் செய்யறாங்க. ஆனா இங்க ஆண்டவரோட வார்த்தை நமக்கு அற்புதமான ஒரு விஷயத்தை நினைவுபடுத்துது. விஷயங்கள் எல்லாமே சரியா இருந்தப்போ கூட இயேசு அழைக்கப்பட்டிருந்தார். அது ஒரு கொண்டாட்டம். கொண்டாட்டங்கள்ல, சந்தோஷமான தருணங்கள்ல பல நேரங்கள்ல நாம ஆண்டவரை மறந்துடுறோம். விஷயங்கள் சரியா நடக்கலன்னா மட்டும்தான் கடவுள் ஞாபகத்துக்கு வர்றார். ஆனா இங்க நாம என்ன சத்தியத்தை கத்துக்கிறோம்? மகிழ்ச்சியான தருணங்கள்லையும் கூட ஆரம்பத்திலேயே ஆண்டவரை நாம கண்டிப்பா தேடணும், அவரை அழைக்கணும். ஏன்னா திராட்சரசம் எப்போ காலியா போகும்னு நமக்கு தெரியவே தெரியாது. அவங்க இயேசுவை கல்யாணத்துக்கு கூப்பிட்டப்ப இப்படி ஒரு பிரச்சனை வரும்னு அவங்களுக்கு தெரியாது. நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, என்ன நடக்க போகுதுன்னு உங்களுக்கு தெரியாது. நம்ம எல்லாருமே நேர்மறையா பேசுவோம். ஆண்டவர் உங்களுக்கு வச்சிருக்கிற ஆசீர்வாதங்கள் என்னன்னு உங்களுக்கு தெரியாது, அற்புதமான விஷயங்கள் அவர் என்னெல்லாம் வச்சிருக்கிறாருன்னு உங்களுக்கு தெரியாது அப்படின்னு தான் வழக்கமா நாம சொல்லுவோம். அதே சமயம் நீங்க இதையும் புரிஞ்சுக்கணும், ஒரு நடுநிலையான பேலன்ஸ்டு பிரசங்கியாரா நான் இதை சொல்லியே ஆகணும். என்னன்னா, என்னென்ன எதிர்மறை விஷயங்கள் உங்கள் நோக்கி வரப்போகுது அப்படின்னும் உங்களுக்கு தெரியாது. இப்ப எல்லாமே சரியா போயிட்டு இருக்கிற மாதிரி தெரியலாம். இப்ப உங்களுக்கு கடவுள் தேவையில்லாம இருக்கலாம். ஆனா இனி என்ன வரப்போகுது அப்படின்னு உங்களுக்கு தெரியாது. அவங்க இயேசுவை அழைச்சப்ப திராட்சரசம் காலியா போகும்னு அவங்களுக்கு தெரியாது. ஆனா அவங்க கல்யாணத்துக்கு இயேசுவை அழைச்சதுனால திராட்சரசம் காலியா போனப்ப இயேசு அந்த பிரச்சனைய கவனிச்சுக்கிட்டாரு. நீங்க இயேசுவை உங்க வாழ்க்கைக்குள்ள அழைச்சிருக்கீங்களா? ஜான், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, எல்லாம் சரியா போயிட்டு இருக்கு, வாழ்க்கையை நடத்திக்கிட்டு போறதுக்கு என்கிட்ட எல்லா திறமைகளும் இருக்கு, என்கிட்ட போதுமான உத்வேகம் இருக்கு, என் வாழ்க்கையை நான் கட்டமைச்சுக்குவேன் அப்படின்னு சொல்றீங்களா? இதை நல்லா கவனிங்க. திராட்சரசம் எப்போ காலியாக போகும்னு உங்களுக்கு தெரியாது. உங்க திட்டங்கள் எல்லாம் எப்ப வேலை செய்யாம போகும்னு உங்களுக்கு தெரியாது. எதிர்பாராத விஷயங்கள் எப்ப நடக்கும்னு தெரியாது. நான் எதிர்மறையா பேசுறேன்னு நினைக்க வேண்டாம். உங்க வாழ்க்கையில பயப்படுத்துறதுக்காக நான் நினைக்கல. ஆனா உண்மை என்னன்னா, உலகத்துல நீங்க சவால்களை எதிர்கொண்டே தான் ஆகணும். உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும், புயல்கள் வீசத்தான் செய்யும். இதெல்லாம் எப்போ நடக்கும்னு யாருக்கும் தெரியாது. ஆனா அதுக்கு நீங்க தயாரா இருக்கணும். ஆண்டவரோட கூட தொடர்புல இருக்கணும். இன்னொரு பக்கம் நாம ஜெபிக்கலாம், பைபிள் வாசிக்கலாம். ஆனா வாழ்க்கையில எல்லா பகுதியிலையும் நாம ஆண்டவரை அனுமதிக்கிறது இல்ல. உங்க படிப்புல ஆண்டவரை அனுமதிக்கிறீங்களா? உங்க வேலையில அவர் அனுமதிக்கிறீங்களா? உங்க ஊழியத்துல அனுமதிக்கிறீங்களா? இது உங்களுக்கு கொஞ்சம் முரணா தெரியலாம். ஆண்டவரோட ஊழியத்திலேயே அவர் அனுமதிக்கிறீங்களான்னு கேட்கிறீங்களே ஜான் அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். ஆண்டவரோட வேலையை நீங்க பிஸியா செஞ்சுட்டு இருக்கலாம். ஆனாலும் ஆண்டவரோட நேரடி தொடர்பு இல்லாம நீங்க இருக்கக்கூடும். அதனால தான் சொல்றேன், ரொம்ப கவனமா இருக்கணும். என்ன சொல்ல வர்றேன்னா, புயல் வரட்டும் ஆண்டவரை படகுக்கு அழைக்கலாம் அப்படின்னு காத்திருக்காதீங்க. திராட்சரசம் காலியாகட்டும் அப்புறம் ஆள் அனுப்பி அவரை கூப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி காத்திருக்காதீங்க. இப்பவே அவரை அழைங்க. உங்க வாழ்க்கைக்குள்ள அவர் அழைங்க. உங்க பொருளாதாரத்துல அவர் அழைங்க. உங்க உறவுகள்ல, உங்க வேலை அல்லது தொழில்ல, உங்க ஊழியத்துல எதுவா இருந்தாலும் ஆண்டவரை நீங்க அழைங்க. அவர் உங்களுக்கு தேவை. அவர் உங்க வாழ்க்கையில வந்தா உங்க வாழ்க்கையில நீங்க மாற்றத்தை கண்டிப்பா பாப்பீங்க. ஆமென். God bless you. பிரியமானவங்களே, இந்த செய்தி மூலமா நீங்க உற்சாகம் அடைஞ்சிருப்பீங்க, ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். திரும்பவும் ஞாபகப்படுத்துறேன், நீங்க john giftah அப்படின்ற என்னோட இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப் மூலமா என்னை ஃபாலோ பண்ணி என்னோட பதிவுகளை பெறலாம். john giftah அப்படின்ற என்னோட யூடியூப் சேனலை தினமும் பார்க்க மறக்காதீங்க. Fuel for the soul with John Giftah அப்படின்ற இங்கிலீஷ் பாட்காஸ்டையும் நீங்க தினமும் கேட்கலாம். பாட்காஸ்ட் எபிசோடுக்கு நீங்க உங்களோட ரேட்டிங், ரிவ்யூ கொடுத்து ஷேர் பண்ண மறக்காதீங்க.
W W W dot John Giftah dot com அப்படின்ற என்னோட வெப்சைட்லையும் இது எல்லாமே இருக்கும். இந்த ஊழியத்தால நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டிருந்து மற்றவங்களுக்கும் இதே ஆசீர்வாதம் சேரணும்னு விரும்பினா நீங்களும் எங்க கூட சேர்ந்து ஆண்டவரோட ராஜ்யத்தை கட்டுற இந்த பணியை உங்களோட நிதி ஆதரவு மூலமாவும் தாங்கலாம். கூகுள் பே அல்லது நெட் பேங்கிங் அல்லது பேபால் மூலமா நீங்க ஆதரவு தரலாம். எல்லா விவரங்களையும் டிஸ்கிரிப்ஷன்ல நீங்க பார்க்கலாம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.